நீண்ட நாளுக்கு அப்புறம் A A I நிறுவனம், அதாவது இந்தியன் ஏர்போர்ட் நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழகத்தில் எக்ஸிக்யூட்டிவ்க்கான வேலைவாய்ப்பை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து முப்பது வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரிலாக்ஸேஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸை இப்போ வந்து பார்க்க போகிறோம். அண்ட் இந்த ஜாபுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதந்தோறும் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கும். அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் அடுத்த மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கான டைம் வந்து இருக்குது நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு, சரிங்களா? அப்ளை பண்ணுறதுக்கு எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீஸ் எல்லாம் கிடையாது. அது எப்படி அப்ளை பண்ணுறது, இது இந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். பட் அதோட நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமும் உள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ கைஸ், இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய A A I airport நிறுவனத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளை பண்ணுற லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அந்த லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணவே போதுமானது. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா A A I dot gov dot in அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணவே போதும், டேரெக்டாக உங்களுக்கு இந்த மாதிரி பேஜஸ் தான் வந்து ஓப்பன் ஆகும்.
ஸோ காய்ஸ், நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாளுக்கு அப்புறம் ஏர்போர்ட் நிறுவனத்துலேருந்து, அதாவது ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியன் நிறுவனத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டுமே, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மட்டும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். And walk in interview post தான் வந்து இருக்கும் அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸ் வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸை தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம், மேல் அண்ட் ஃபீமேல். இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன, அண்ட் இதுக்கான லொக்கேஷன் எல்லாம் உங்களுக்கு எங்கே இருக்கும், யாரெல்லாம் வந்து அப்ளை வந்து பண்ணலாம், அண்ட் இதுக்கான ஏஜ் லிமிட் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும். இப்போ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அந்த லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணாவே போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் கவர்மெண்ட் வந்து இந்த சவுத் ரீசன்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, குறிப்பிட்டு சென்னைக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னையில் இருக்கிற ஏர்போர்ட் நிறுவனம் வந்து உங்களுக்கான இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா Non Executive Post in Airport Authority of Indian South Region அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது வந்து நான் எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட்டுக்காக தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் முக்கியமாக எந்தெந்த ஸ்டேட் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா who candidate டிஸ்கிளைன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி வந்து கொடுக்க போகிறாங்க, சரிங்களா? தமிழ்நாடு அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, பாண்டிச்சேரி அண்டு லக்ஷதீப், இது வந்து இலங்கை வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? இது இவங்க மட்டும் தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணணும். வேறு யாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணக்கூடாது. அப்படி பண்ணால் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிரும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. டோட்டல் வேக்கன்சி எவ்வளோ இருக்கும் சார்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஒரு வேக்கன்சி வந்து இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் அசிஸ்டன்ட் அஃபிஷியல் லாங்குவேஜுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. எஸ்டி கேண்டிடேட் அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? எஸ்டி கேண்டிடேட் எஸ்டி கேட்டகிரியாக இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் மாதந்தோறும் சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ட்ரைனிங்கில் இருக்கிற போதே முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அண்டு எவ்வளோ அக்செப்ட் வந்து பண்ணப்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரி இன்க்ரிமெண்ட் வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் வந்து என்னவா இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது எஜுகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மாஸ்டர் டிகிரி, நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரியோ அல்லது ஏதாவது ஒரு கிராஜுவேஷனோ நீங்கள் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணியிருந்தாவே போதும். பட் அதில் என்ன வந்து ட்விஸ்ட் வந்து கொடுக்குறாங்கன்னா நீங்கள் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருக்கணும், கர்நாடகா சேர்ந்தவராக இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பட் அதில் வந்து இதில் சிபிஎஸ்சி ஸ்கூல்லலாம் படிப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப பெனிஃபிட்ஸாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் வந்து படிப்பாங்க. ஒரு சப்ஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹிந்தியில் வந்து இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் டிகிரி வந்து படிச்சிருக்கணும். அதில் வந்து ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்டு ஹிந்தியில் நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னா இங்கிலீஷ் ஒரு சப்ஜெக்டாக இருக்கணும். இங்கிலீஷ் மீடியம் வந்து படிச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு ஹிந்தி ஒரு சப்ஜெக்டாக வந்து இருக்கணும். அப்படி இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து அப்படியே வந்து பண்ணிக்கலாம். மாஸ்டர் டிகிரிலையும் அதே மாதிரி தான், சரிங்களா? ஹிந்தி மற்றும் இங்கிலீஷ் அதாவது ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் அப்படியே வந்து பண்ணிக்கலாம். மாஸ்டர் டிகிரி எனி மாஸ்டர் டிகிரிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி சப்ஜெக்டாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் சப்ஜெக்டாக வந்து இருக்கணும், சரிங்களா? இங்கிலீஷ் லாங்குவேஜில் நீங்கள் வந்து படிச்சிருக்கீங்கன்னா ஹிந்தி சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஜெக்டை வந்து இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸை பா பார்க்கும்போது டூ இயர் இதுக்கு ரிலேட்டட், அதாவது போஸ்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுமானது, நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அண்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில பெனிஃபிட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு உங்களுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் மூலிமா தான் வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ண போகிறாங்க. இதில் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து இருக்கும், சரிங்களா? பெங்களூரும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இருக்கிறவங்க நியரஸ்ட்டாக தான் வந்து இருக்கும். அங்கேயும் நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அண்ட் திருவனந்தபுரத்தில் இருக்கும், அண்ட் ஹைதராபாத்லேயும் இருக்கும், அண்ட் விஜயவாடத்தில் இந்த சென்டர்லலாம் உங்களுக்கான எக்ஸாமினேஷன் வந்து ஏஐ எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது அடுத்த மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அன்றைக்கி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாந்தேதி உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இருபத்தி ஒன்றாந்தேதியிலேருந்து நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வரைக்கும் உங்களுக்கான டைம் வந்து இருக்குது. பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயது வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா அப்ளை வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன், அதாவது அப்பர் ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இருக்குது. ஃபைவ் இயர் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி கேண்டிடேட்டுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இருக்குது. மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உங்களுக்கான கேஸ்ட்டுக்கான சர்டிஃபிகேட் வந்து இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து வருஷம் வந்து ரிலாக்ஸேஷன் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும் அப்படின்ற இந்த டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டேஜ் ஒன்று, ஸ்டேஜ் டூ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு முறையில் வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க. ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன், அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இருக்கும். ஹண்ட்ரட் மார்க்கு, ரெண்டு நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான டியூரேஷன் வந்து இருக்கும். அண்ட் சிலபஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் வந்து உங்களுடைய, அதாவது நீங்கள் எந்த குவாலிஃபிகேஷனாக இருக்கீங்களோ அந்த குவாலிஃபிகேஷன் ரிலேட்டடாகவும், அண்ட் ஐம்பது பர்சன்டேஜ் வந்து general knowledge and general intelligent and general aptitude and இங்கிலீஷ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கிற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. மினிமம் பாஸ் மார்க் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது அவுட் ஆஃப், அதாவது ஹண்ட்ரடுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது எடுத்தாலும் நீங்கள் வந்து பாஸ் ஆகும் எஸ்டி கேண்டிடேட்டு. அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ எடுத்தாலும் உங்களுடைய மெரிட்டில் தான் வரும். சரிங்களா? ஸ்டேஜ் டூவில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் ஷார்ட் லிஸ்டிங் கேண்டிடேட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து சில கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி எக்ஸாம் வந்து இருக்கும். அந்த எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டில் இதில் எம்எஸ் வேர்டில் இருபது மார்க்கு, எம்எஸ் எக்ஸலில் இருபது மார்க்கு, எம்எஸ் பவர் பாயிண்டில் பத்து மார்க்கு, டோட்டலாக ஐம்பது மார்க்கு உங்களுக்கான இந்த ஐம்பது மார்க்கு தான் உங்களுக்கான எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். அதுலேயும் உங்களுக்கு குவாலிஃபை மார்க் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டாப்பிக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் டோட்டலாக ஐம்பது மார்க் வந்து நீங்கள் இருபத்தஞ்சி மார்க் எடுத்தாலே போதுமானது அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு வந்து எஸ்டி கேண்டிடேட் மட்டும், அதாவது S T and S C S T candidate மட்டும் தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணணும். அதனால் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கிடையாது. நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஆன்லைனில் நீங்கள் எப்படி வந்து ஃபில்லப் பண்ணணும் அப்படின்ற சில கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்றத இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸும் வந்து பார்க்கலாம். How to apply, இதில் வந்து வேலிடான உங்களுடைய மொபைல் நம்பரும் வேலிடான உங்களுடைய மெயில் ஐடியும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. போஸ்ட் அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய Category and candidate name, mobile number and email I D இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணதுக்கப்புறம் உங்களால் வந்து சேஞ்ச் பண்ண வந்து முடியாது அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு தகுந்தாற் போல் வந்து பார்த்தீங்கன்னா நிதானமாக வந்து உங்களுடைய ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட இல்லாமல் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ண பாருங்கள். அண்டு செகண்ட் ஸ்டெப்பில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் டூவில் வந்து ஃபில்லப் அப்ளிகேஷன் அப்ளிகேஷன் நீங்கள் ஃபில்லப் பண்ணுற போது வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிரும் இருபத்தி ஒன்றாந்தேதி அன்னையிலேருந்து நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்படி அதாவது உங்களுடைய ஃபோட்டோ வந்து எந்த கேபிள் வந்து அப்லோடு வந்து பண்ணணும், அவங்களுடைய இமேஜ் வந்து எத்தனை கேபிள் வந்து அப்லோடு வந்து பண்ணணும், அண்ட் ஸ்கேனிங் வந்து எப்படி பண்ணணும், அண்ட் உங்களுடைய டாக்குமெண்ட் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுடைய சிக்னேச்சர் வந்து அப்லோடு பண்ணும்போது சில கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சிக்னேச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகண்டன் வந்து ஒயிட் பேப்பரில் வந்து பிளாக் கலர் பெனில் தான் உங்களுடைய சிக்னேச்சர் வந்து நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சிக்னேச்சர் வந்து நீங்கள் மட்டும்தான் போடணும், வேறு யாரும் போடக்கூடாது, அதுவும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் எண்பது கேபிலிருந்து நூற்றி ஐம்பது கேபிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ஃபார்மேட்லேயோ அல்லது ஜேபிஇஜி ஃபார்மேட்லேயோ அல்லது ஜேபிஜி ஃபார்மேட்லேயோ இருந்தாவே போதுமானது, சரிங்களா? அதர் சப்போர்ட்டட் டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட் வந்து கேட்டிருக்காங்க, எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க, அண்டு போஸ்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, அண்ட் உங்களுடைய கேஸ்ட் சர்டிஃபிகேட், அதாவது எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கேஸ்ட் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய என்ஓசி சர்டிஃபிகேட் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சப்மிட் வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நான் ஆல்ரெடி வந்து ஏஐ ஏர்போர்ட் நிறுவனத்தில் வந்து ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஏஏ ஐடென்டி கார்டோட அந்த எம்ப்ளாயி ஐடியோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ட்ரி. இந்த கண்டிஷன்ஸில் ஏதாவது உங்களுக்கு டவுட்டு அல்லது அப்ளை பண்ணுறதுக்கு ஏதாவது டவுட்டு, எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பற்றி ஏதாவது டவுட்டு அப்படி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கிளாரிஃபை வந்து பண்ணிக்கலாம். மண்டே டு சாட்டர்டே வரைக்கும் காலைல நைன் ஏஎம்லேருந்து ஈவினிங் வந்து சிக்ஸ் பிஎம் வரைக்கும் நீங்கள் வந்து கால் பண்ணி நீங்கள் கிளாரிஃபை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. மறுபடியும் சொல்கிறேன், இருபத்தி ஒன்றாந்தேதி வந்து உங்களுக்கான அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும். அதாவது இந்த மாதம் வந்து இருபத்தி ஒன்றாந்தேதி வந்து அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். அடுத்த மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு வந்து எங்கேருந்து வந்து உங்களுக்கான இந்த டீட்டெயில்ஸ் வந்து கிடைக்கும் அப்படின்றத இப்போ இந்த வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா AAI Airport நிறுவனம், அதாவது ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணினா போதும், உங்கள் மாதிரி இந்த மாதிரி பேஜஸ் வந்து ஓப்பன் ஆயிரும், சரிங்களா? இதில் வந்து உங்களுக்கான அப்ளிகேஷன் லிங்க் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிற அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெட் லைனில், அதாவது இங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரோல் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் லிங்க் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இது படி நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ கைஸ், இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல வாய்ப்பு தான், இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டின்னு கூட சொல்லலாம். நம்ம தமிழ்நாட்டு குறிப்பிட்டு தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி வந்து கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுங்கள். எஸ்சி கேட்டகரிக்கு வந்து எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு வந்து இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் லைக் அண்ட் ஷேரும் கண்டிப்பாக வந்து பண்ணுங்கள்.